ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எரியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியை நீ எக்காரணத்தை கொண்டும் தவிர்த்து விடாதே. என் அன்பு குழந்தையே, இந்த அம்மா உனக்கு சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு சற்று கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய துணையின் குடும்பத்தினர் உனக்கு செய்த செய்வினைகளால் நீ நொந்து போய் இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னிடத்தில் இருந்த ஒரு விஷயம் உன்னை காப்பாற்றியது. இந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருப்பதால் மட்டும்தான் இத்தனை நாளும் இவர்கள் செய்த செய்வினைகளில் இருந்து நீ தப்பித்து கொண்டாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற செய்வினைகள் எல்லாம் நடக்கின்றது என்று தெரிந்தால் நீ பதற்றம் அடைந்து விடுவாய். ஆனால் இப்பொழுது அதிலிருந்து நீ தப்பித்து கொண்டாய் எனும் பொழுது நான் உனக்கு அதை சொல்லிவிட வேண்டும் அல்லவா? எந்த விஷயம் உன்னிடத்தில் இருந்தால் நீ தப்பித்து கொண்டாய் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை நீ அறிந்து கொண்டால் மட்டும்தான் இனி உன் வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு என்று உன் தாயானவள் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்க குழந்தையே, அது என்ன என்பதனை நீ அறிந்து கொள்ள வேண்டும். அதை நீ அறிந்து கொண்டாயானால் இனிமேலும் உன்னை எந்தவித செய்வினைகளும் தாக்கிவிட முடியாதபடிக்கு உன் வாழ்க்கையை நீயாகவே காப்பாற்றிக் கொள்வாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் இனி எந்த துன்பங்களையும் உன்னை தொட்டுவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். இப்பொழுது எந்த ஒரு விஷயம் உன் கைகளில் இருக்கின்றதோ அதை எப்பொழுதும் உன்னுடைய கைகளிலேயே நீ வைத்து கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை உன்னால் மீட்டெடுக்க முடியும். என் தங்க குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஒருவரோட நிம்மதியை கெடுக்க வேண்டும், அவருடைய சந்தோஷத்தை அழிக்க வேண்டும் என்று செய்வினைகளை செய்வது எல்லாம் இப்பொழுது சர்வ சாதாரணமான விஷயமாக மாறிவிட்டது. அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது, அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பது, மற்றவர்களுக்கு எந்த ஒரு நன்மைகளும் நடக்கக்கூடாது என்று பொறாமையாலும் இங்கே நிறைய பேர் சுற்றி கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை சுற்றி நடக்கின்ற இதையெல்லாம் நீ எதற்காக மனதில் வைத்து கொள்ள வேண்டும் என்று இத்தனை நாளும் நீ கண்டு கொள்ளாமல் விட்டாய். என் தங்க குழந்தையே, நீ ஒதுங்கி விடுவதால் உனக்கு எந்த பிரச்சனைகளும் தீர்ந்து போவதில்லை. எதிர்த்து நின்று எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி வரக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த அம்மா இருக்கின்ற நேரங்கள் என்றென்றும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, உன்னுடைய துணையின் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்கின்றார்கள். பல மாற்றங்கள் உன்னிடத்தில் ஏற்பட்டதாகவும் அவர்கள் நினைக்கின்றார்கள். உன்னுடைய துணையை அவர்கள் வசமாக்க முயற்சி செய்கின்றார்கள். அதற்கு காரணம், உன்னுடைய துணையினால் அவர்களுக்கு பலவித நன்மைகள் இருக்கின்றது. அந்த நன்மைகள் எல்லாம் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கைக்கு வந்த பிறகு அவர்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இதை இப்படியே விட்டுவிட்டோமானால் ஒட்டு மொத்தமாக எதுவுமே கிடைக்காமல் போய்விடும் என்று சொல்லி உன்னை இந்த வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்க அவர்கள் நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையை நீ வாழக்கூடாது என்றும் நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சர்வ நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கு நன்றாக பழக்கமுள்ளவர்கள், நமக்கு வேண்டியவர்களோ இதையெல்லாம் எதிர்பாராமல் செய்யும் பொழுது அந்த தீவினைகளை எல்லாம் நாம் கடந்து வர வேண்டும் அல்லவா? அதனால் நமக்கு எந்தவித பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது அல்லவா? இதுவரை இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ ஏற்றுக்கொண்டது போலத்தான் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை பிரச்சனைகளைத்தான் நாமும் சமாளிப்பது? இவர்களும் அமைதியாக இருக்காமல் தொடர்ந்து நமக்கு துன்பங்களையே கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ வேதனைப்படுகின்றாய் அல்லவா? இவர்களுக்கு எதையுமே செய்யக்கூடாது என்று நீயாக பொறுமையோடு இருந்தாலும் அவர்கள் அப்படி நினைப்பது இல்லையே. தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்வதற்கும் தெரிந்தே ஒரு விஷயத்தை செய்வதற்கும் வித்தியாசங்கள் இருக்கின்றது அல்லவா? இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு செய்யும் பொழுது உன்னால் அதனை வெளிப்படையாகவே உணர முடிந்தது. நமக்கு இவர்களால் மிகப்பெரிய இன்னல்களும் கஷ்டங்களும் வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இப்பொழுது வரை நீ உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். என் செல்ல குழந்தையே, எல்லாம் எப்பொழுது முடிவுக்கு வரும், எப்படி இதை கடந்து வருவோம் என்று நாள்தோறும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ உணர்ந்து கொண்டு இவர்களின் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்தனை விஷயங்களையும் போக்குவதற்காகத்தான் உன் கைகளில் ஒரு விஷயம் இருக்கின்றது அல்லவா? அதை கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, இவர்களை இனிமேலும் இப்படியே விட்டுவிட்டோமேயானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள். அதனால் உன் கைகளில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீ எப்போதுமே இழந்துவிடக்கூடாது. உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நீ என்னவாக இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இவர்களுக்கு பயந்து எல்லாம் உன் அம்மா உன்னை நடக்க சொல்லவில்லை. இவர்களுக்கு பயந்து நீ எதையும் செய்ய வேண்டும் என்ற அவசியமும் உனக்கு இல்லை. உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னால் முழுவதுமாக புரிந்து கொண்டு அதை விலக்கி வைக்க முடியும். என் அன்பு குழந்தையே, உனக்காக இந்த அம்மா இருந்து கொடுக்கின்ற எல்லா விஷயமும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நீ பெருமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதிலே ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன் கைகளில் இருக்கின்ற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் இறை நம்பிக்கை. தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையும் அன்பும் தான் இவர்கள் செய்கின்ற அத்தனை செய்வினைகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. அதிலிருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கி விடக்கூடாது. இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள், நீ பட்ட வேதனைகளும் இனி தீர்ந்துதான் போகப் போகின்றது. என்றும் உனக்கான நல்லது உன்னை சுற்றி நடக்கத்தான் போகின்றது. ஆனால் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்க உன்னோடு தெய்வம் இருக்கும் பொழுது எதற்காக நீ வருந்த வேண்டும்? 1000 செய்வினைகளை இவர்கள் செய்துவிட்டு போகட்டும், 1000 கெட்ட விஷயங்களை இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்திவிட்டு போகட்டும். ஆனால் என் குழந்தை, இவர்கள் எதை நடத்தினாலும் எந்த விஷயங்களை செய்தாலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் அத்தனையும் மிக விரைவிலேயே வந்து சேரப்போகின்றது. ஒருவரை அழித்துவிட வேண்டும், ஒருவரினுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று இவர்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனை அங்கே காத்து கொண்டிருக்கின்றது. முற்பகலில் இவர்கள் செய்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு செய்தால் பிற்பகலில் அவர்களுக்கான தீய வினைகளும் அதற்கான தண்டனைகளும் அவர்களுக்கு திரும்ப வரும் என்பதனை இவர்கள் மறந்துவிட்டார்கள் போல. துணையாக நிற்கின்ற தெய்வங்கள் நிச்சயமாக அவர்களுக்கான தண்டனையை கொடுக்கத்தான் போகின்றார்கள். என் பிள்ளையே, நீ அத்தனை தெய்வங்களின் அன்பையும் முழுவதுமாக பெற்றிருக்கின்றாய். நீ எப்பொழுதும் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாத குழந்தை அல்லவா? நீ அதனால் இனியும் உனக்கு யாருமே இல்லை என்று கலங்கி நிற்காதே. உனக்கு சோதனையான இந்த காலகட்டத்தில் சில கஷ்டங்கள் எல்லாம் வரலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து வருவதற்கு உனக்கு தெய்வங்கள் என்றுமே துணையாக இருக்கின்றது என்பதனை மட்டும் நீ ஒரு பொழுதும் மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நீ எப்பேற்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் உன் இரு கரங்களை பற்றி கொண்டு உன் அம்மா உன்னை வழிநடத்தி சென்று கொண்டுதான் இருப்பேன் என்பதனை நீ ஒரு பொழுதும் ஒரு நொடியும் மறந்துவிடவே கூடாது. ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை மறந்துவிடாதே. இன்று உன் அம்மா நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி அதிகமாக கவனிக்கப்பட வேண்டிய செய்தி. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்ற ஒரு இரத்த உறவால் உனக்கு ஒரு அவமானம் ஏற்பட போகின்றது. அப்படி என்றால் அதனை நீ கட்டாயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள நிச்சயமாக வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இவர்கள் நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இரத்த உறவு என்பது காலம் முழுவதும் தொடரக்கூடிய ஒரு உறவு அல்லவா? இடையிலேயே நம்மை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு உறவு, அப்பேற்பட்ட ஒரு உறவு உன்னை அவமானப்படுத்த காத்து கொண்டு இருக்கின்றது என்றால் எதனால், எதற்காக, யாரிடத்தில் உன்னை அவமானப்படுத்தப் போகின்றது, எந்த விஷயத்திற்காக உன்னை அவமானப்படுத்தப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? பொதுவாகவே இரத்த உறவுகள் மட்டுமல்ல, நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களாகவே யாரேனும் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை எக்காரணம் கொண்டும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த ஒரு கஷ்டத்திலுமே அவர்களுக்கு நாம் உடனிருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நல்ல மனது கொண்ட பிள்ளை நீ.
ஆனால் உனக்கு ஒரு நல்லதை நடத்த இவர்கள் நினைக்கவில்லை, ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. உனக்கு கஷ்டங்களை கொடுக்க இவர்கள் எளிதாக நினைக்கின்றார்கள். உடன் பிறந்த உறவென்றாலும் சரி, நல்ல நட்பென்றாலும் சரி, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் அவர்கள் கேட்காமலேயே அவர்களுக்கு ஓடி சென்று உதவிகளை செய்யக்கூடிய குழந்தை நீ. ஆனால் நீ ஓடி சென்று அவர்கள் வாழ்க்கையில் என்ன வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற குழந்தை நீ. ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தவுடன், உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தவுடன் அந்த கஷ்டத்திற்கு காரணமாகவே இவர்கள்தான் இருந்திருக்கின்றார்கள் என்று தெரிய வரும் பொழுது அதனை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. இவ்வளவு கஷ்டங்களையும் இவர்கள் நமக்கு கொடுக்கும் பொழுது நாம் எதற்காக இவர்களுக்கு நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் வருவதுதானே. நான் சொன்ன பிறகும் கூட என் பிள்ளை உனக்கு அது போன்ற எண்ணங்கள் வந்துவிடுவதில்லை. ஏனென்றால் தனக்கு துரோகத்தையும் பாவத்தையும் செய்தவர்களுக்கே மன்னிப்பை கொடுக்க நினைக்கின்ற என் குழந்தையல்லவா நீ. என்னுடைய பிள்ளை தனக்கு எப்பேற்பட்ட கஷ்டங்களை கொடுத்தவர்களையுமே மன்னித்து அவர்களுக்கு நல்லபடியாக வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நீ. ஆனாலும் என் செல்ல குழந்தையே, இந்த விஷயம் நீ தெரிந்தால் நிச்சயமாக உன்னுடைய பொறுமைக்கு சோதனை வரும் என்றுதான் இந்த அம்மா நான் இப்பொழுது சொல்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய இரத்த உறவில் ஒன்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன் தாய் தந்தையரோ அல்லது உன்னுடைய உடன் பிறந்த உறவோ யாரோ ஒருவராக நிச்சயமாக இருக்கின்றார்கள். இவர்கள் உன்னை பற்றி எந்த ஒரு இடத்திலுமே பெருமையாக இதுவரையிலும் பேசியது கிடையாது. அது உனக்கே தெரியும். ஆனால் அதனை நினைத்து எல்லாம் நீ கவலைப்பட்டது கிடையாது. இவர்கள் பெருமை பேசி நமக்கு என்னவாக போகின்றது என்றுதான் என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருந்தாயே தவிர ஒரு பொழுதுமே வேறு எந்த ஒரு விஷயத்தை பற்றியுமே நீ சிந்தித்தது கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒரு சில விஷயங்கள் நிச்சயமாக இத்தனை காலமும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. அப்படி படுத்தி எடுத்த சில விஷயங்கள் என்று எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காக இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என் பிள்ளையே, இவர்களை தெரிந்து கொண்டு இனியாவது இது போன்ற சூழ்நிலைகளில் நீ சிக்கிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும்.
இவர்கள் உனக்கு கொடுத்தது எல்லாம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் என் குழந்தை, நீ இவர்களுக்கு நேர்மையாக இருந்திருக்கின்றாய், இவர்களுக்கு உண்மையாக இருந்திருக்கின்றாய். உன்னை பற்றி பெருமை பேசவில்லை என்றாலும் பரவாயில்லை, எதுவுமே பேசாமல் இருந்தாலே போதும் என்றுதான் இந்த அம்மா நான் நினைத்தேன். ஆனால் இவர்களினுடைய நடவடிக்கைகளில் சில காலமாக இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் என்று எதையுமே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவர்கள் நீ யாரிடத்தில் எல்லாம் நெருங்கி பழகுகின்றாயோ அந்த இடத்தில் தானும் நெருக்கமாக பழக வேண்டும் என்று பொறாமைப்படுகின்றார்கள். என் தங்க குழந்தையே, யாரும் உனக்கு ஏதேனும் நல்ல விஷயங்கள் செய்துவிடக் கூடாது என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி நினைத்துவிட்டால் அந்த விஷயத்தை அவர்கள் வசமாக திருப்பிவிட இவர்கள் யோசிக்கின்றார்கள். இவர்கள் பக்கம் அது வரவேண்டும் என்று நினைக்கின்றேன். இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் தனக்கு பறிக்க நினைக்கின்றார்களே தவிர உன் வாழ்க்கையில் ஒரு நல்லது என்றுமே நடக்கக்கூடாது என்பதில் கவனத்தோடு என்றுமே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த விஷயங்களினால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்களை தான் அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீயோ இவர்கள் பாவம் என்று சொல்லி ஒதுங்கி நிற்கின்றாய். அதே நேரத்தில் இவர்கள் உன் வெற்றியை எல்லாம் தட்டி பறிப்பார்கள் என்பது நீ கனவிலும் நினைத்திடாத ஒரு விஷயம். எந்த வெற்றியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்துவிடக் கூடாது என்பதும், யாரும் உன்னை பெருமை பேசிவிடக் கூடாது என்றும் இவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள். ஆனால் நீயோ இந்த குடும்பத்திற்காக ஓடாய் தேய்வது நீதான், இந்த குடும்பத்திற்காக பாடுபடுவதும் நீதான். நீ இல்லை என்றால் இந்த குடும்பமே இல்லை. ஆனால் உன்னை மட்டம் தட்டி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை வெளிப்படுத்த முடியாதபடிக்கு இவர்கள் உனக்கு துரோகங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இதனை என்னவென்று கவனிக்கத்தானே வேண்டும். என் தங்க குழந்தையே, நிச்சயமாக இதை என்னவென்று நீ உணரதானே வேண்டும். உன்னை சூழ்ந்து வந்து இன்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு புரிய வைப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்கின்றது என்பதனை உனக்கு உணர்த்துவதற்காக வந்திருக்கின்றது. எல்லோரையும் நல்லவர்கள் என்று கண்மூடித்தனமாக என் குழந்தை நீ நம்பிவிடுகின்றாய் அல்லவா? எல்லோரையும் நல்லவர்கள் என்று என் குழந்தை நீ சற்றென்று உணர்கின்றாய். ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் இவர்கள் இல்லை, உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் செல்ல குழந்தையே, யாரும் உனக்கு இவர்களை அடையாளம் காட்டித் தருவது போதாது.
இந்த அம்மாவை தவிர இதை சாதாரணமாகவெல்லாம் நான் உன் முன்னால் கொண்டு வரவில்லை. என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ பட்டதும் கெட்டதும் போதும். இதற்கு மேலும் இவர்கள் முன்னிலையில் நீ நின்று எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவமானப்பட்டுவிடக் கூடாது என்று நான் நினைத்து விட்டேன். அதனால்தான் உன்னிடத்தில் இதை சொல்லிவிட வேண்டும் என்று நான் துடித்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த இரத்த உறவு உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரிடத்தில் சில காலமாக பழகி கொண்டிருக்கின்றது. நீ ஒருவரிடத்தில் நல்லபடியாக பேசிக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் இப்பொழுது அவர்கள் இல்லத்தில் உன்னை விட இவர்களின் நடமாட்டம்தான் அதிகமாக இருக்கின்றது. என்ன பேசுகின்றார்கள், ஏது பேசுகின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டது கிடையாது. ஆனால் அம்மா அவர்கள் பேசிய வார்த்தைகளை எல்லாம் கேட்கும் பொழுது எத்தனை வேதனையுற்றேன் தெரியுமா? உன்னை பற்றி அவர்கள் பெருமையாக உன்னுடன் பிறந்த உறவிடத்திலோ உன் இரத்த உறவினிடத்திலோ பேசும் பொழுது இவர்கள் நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள், இதையெல்லாம் இவர்கள் செய்யவில்லை, இவர்கள் அப்படி இல்லை இப்படி இல்லை என்று சொல்லி உன்னை பற்றி தவறான விஷயங்களை விதைத்து கொண்டு இருக்கின்றார்கள். உன்னை பற்றி இத்தனை நாளும் அவர்கள் தங்களின் மனதிற்குள் வைத்திருந்த எண்ணத்தை விட்டு விட்டார்கள். இவர்கள் சொன்னதையெல்லாம் நம்பிவிட்டார்கள் என்பதுதான் 100% உண்மை. என் குழந்தையே, நீ எப்படி இதையெல்லாம் தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? நீ யாரோடு நல்ல நட்போடு இருக்கின்றாயோ அவர்களோடு உன்னுடைய இரத்த உறவு ஒன்று பழகி கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் இத்தனை நாளும் உன்னுடன் பேசிய பேச்சுக்கும் இப்பொழுது உன்னோடு பேசுகின்ற பேச்சுக்கும் இடையில் என்ன வித்தியாசம் இருக்கின்றது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டுக்கும் இடையில் இருக்கின்ற வித்தியாசங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய